மகளே, இன்றைக்கான எபிசோடில் வேறு லெவல் சம்பவம் நடந்துச்சு. இந்த படத்தை பாருங்கள், Soundharyaவின் சம்பவ சமையல் குறிப்புகளாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இன்றைக்கி வந்து கண்டென்ட்டே இல்லை, எப்படா வந்து வீஸ் வாங்கலாம் அப்படிங்கும்போது சரி Soundharya வச்சு இந்த மாதிரி கண்டென்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணி விட்டாங்க. அது பார்க்கறதுக்கு வேறு லெவல் அல்டிமேட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்னன்னா Vijay Sethupathi வந்து அந்த புக்கெல்லாம் இது பண்ணி முடிச்சோன்னே Soundharya உட்காந்துருக்காங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி இத்தனை நாள் இந்த வீட்டில் இருக்கீங்கல்ல, இத்தனை பேர் சமைக்கிறாங்கல்ல, நீங்கள் அதை பார்த்து வந்து கற்றுருக்கலாம்ல அப்படிங்கும்போது சவுண்டு சொல்லுது, உடனே பதில் கொடுக்குது, இத்தனை நாள் பார்த்தனால தான் சார் இந்த புளிக்குழம்பே நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. எல்லாம் விழுந்து சிரிக்கிறாங்க, கைதட்டி வந்து கொண்டாடுறாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு இன்னும் சிரிப்பு அதிகமாகிடுது. ஐயோ ஐயோ. உடனே அவர் சொல்கிறாரு, உங்கள் பக்கத்தில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் கொடுத்தாருல, அப்போ உட்காந்துருக்கும்போது நீங்கள் திமிரா பேசலாம் அப்படின்னதெல்லாம் வேறு லெவல் அல்டிமேட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, உங்களுக்கு கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முரண் வந்ததுக்கு அந்த ப்ரொமோவில் வந்த மாதிரிலாம் ஒன்றும் சம்பவம் கிடையாது. அப்போ உங்களுக்கு எந்த எனக்கு எந்த இதுவும் இல்லை சார், எந்த முரண் எதுவுமே இல்லை. ஏன்னா முத்துக்குமரன் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி Soundharya அவங்க அப்பா வந்தார், ஏங்க எங்கள் பொண்ணு மேலே தான் முரண்ட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த காமெடி முடிச்சு Soundharya உங்களுக்கு எதுவும் கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை சார் கருத்து இல்லை அப்படிங்கிறாங்க. சரி அப்படியே ஸ்டோர் ரூம் போங்க, ஸ்டோர் ரூம் போய் அப்படியே உட்காருங்க அப்படின்னோடனே ஐயோ அப்படின்ட்டு, ஆ சரி நான் நாமினேஷன் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாட்டில் வந்து போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சிரிக்கிறாங்க. அதாவது அந்த கவுண்டர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் ரூம் போங்க அங்கேயே உட்காருங்க அப்படின்னோடனே நான் தான் நாமினேஷன் இல்லை, என்னை எந்த நாமினே டெல்மி எலிமினேஷனே பண்ண முடியாதே அப்படிங்கிற அளவு சொல்கிறாங்க. அப்புறம் ஓடி போய் எடுக்கிறாங்க. எடுக்கும்போதே சொல்கிறாரு Vijay Sethupathi வந்து இந்த மாதிரி அது என்னன்னு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரி சார் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்குறாரு. இல்லை சார் இதான் எழுதிருச்சு சார், அதை மட்டும் பார்த்தேன் அப்படின்னா எல்லாமே ஒரு காமெடியாக போயிட்டுருக்கு. சரி அது என்னன்னு எடுத்து பாருங்கள் அப்படின்னோடனே அதில் என்ன தெரியுமா இருக்குது, ஒரு நோட்டில் Soundharya சமையல் செஞ்சு மேலே அந்த இதெல்லாம் வச்சுட்டு Soundharyaவின் சம்பவ சமையல் குறிப்புகளாம். ஐயையோ அச்சாச்சோ சார் என்ன சார் அப்படிங்கிற அது சவுண்டு திறந்து பார்க்குது, ஏதாவது இருக்குமா அப்படின்னு. எதுவுமே சார் எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த வீட்டில் வர்றவங்களுக்கு எப்படி சமைக்கணுங்கிற குறிப்பு எழுதுங்க அப்படி. சார் நான் சமைச்சா யாரும் வரமாட்டாங்க சார், போயிடுவாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஐயோ வேறு லெவல் காமெடி நினச்சி. அதுக்கப்புறம் Soundharya போய் உட்காந்தோடனே இவர் கேட்குறாரு, இத்தனை நாள் இருந்தீங்களே எதாவது கற்றுருக்கலாமே அப்படின்னு சொல்லி, கத்துனால தான் சார் புளிக்குழம்பு வச்சு அப்படின்னா. பேச முடியல, அந்த அளவுக்கு சிரிச்சு சிரித்து வயிறு வலிக்குது, தொண்டையும் வலிக்குது. அப்பா தலைவினா தலைவி தாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.